அந்த காலத்துல காமெடியில கொடிகட்டி பறந்த நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா goundamani, செந்தில் தாங்க. அதுல ஒரு நடிகர் தான் ஒயின் ஷாப்ல பார் அட்டெண்டரா இருந்திருக்காரு. அவரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகர் செந்தில் இவர் பல படத்துல லீடிங் காமெடினா இருந்திருக்காரு. இவர் நடிச்ச பெரும்பாலான படங்கள் நம்ம goundamani கூட தான். செந்தில் 23/3/1951 ராமநாதபுரத்துல இருக்க ஒரு வில்லேஜ்ல பிறந்தாரு. இவரோட அப்பா பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா ராமமூர்த்தி, அம்மா பேரு திருக்கம்மாள். இவரோட ஒய்ஃப் பேரு கலைச்செல்வி. இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. இவருக்கு 12 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா திட்டுறதா சொல்லி ஊரை விட்டு ஓடி வந்துட்டாரு. ஆரம்பத்துல ஆயில் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பிரைவேட் ஒயின் ஷாப்ல பார் அட்டெண்டரா ஜாயின் பண்ணி அங்க வரவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் சைட் டிஷ்ஷை சப்ளை பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் டிராமால சின்ன சின்ன வேடங்களை பண்ணிட்டு இருந்த இவரு முதல் முதல்ல ஒரு மலையாள படத்துல அறிமுகமானாரு. இவரோட காமெடி அனைவர் மத்தியிலையும் வரவேற்பை பெற்றதன் மூலியமா நிறைய படங்களை நடிக்க வாய்ப்பு வந்துச்சு. இவரோட வெகுளித்தனமான ஆக்டிங்க்கு கவுண்டர் கொடுக்கிற மாதிரி ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கும்னு கவுண்டமணியும் செந்திலையும் ஒட்டுக்கா நடிக்க வச்சாங்க. அது ஆடியன்ஸை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற அளவுக்கு வரவேற்பை பெற்றுச்சு. முக்கியமா இவங்க 2 பேரும் தொடர்ச்சியா நடிக்கிறதுக்கு அச்சாரமா இருந்தது கரகாட்டக்காரன் படத்துல வர அந்த வாழைப்பழ காமெடி தாங்க. அதுல இருந்து தொடர்ச்சியா பல படங்கள்ல நடிச்சு இவருக்குன்னு ஒரு தனி பேரையும் வாங்கிட்டாரு. செந்தில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா டிவி சீரியல்ல நடிக்க போறதா சொல்லியிருக்காரு. அது என்ன சீரியலுங்கிறத பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.